உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
நம்ம ஒரு விஷயம் வாழ்க்கையில நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம். அ அப்ப அத முருகர் தண்டிக்கிறாரு. இத தான் சொல்ல வராரு அப்படிங்கிறத நம்ம எப்படி அத அனலைஸ் பண்றது?
நெறைய முருக பக்தர் பண்றது தப்பே இது மட்டும் தான்.
ம்.
ஒரு விஷயம் நீங்க கேட்கிறீங்க. அந்த விஷயம் வந்து கரெக்ட்டா, தப்பான்னா நமக்கு தெரியும். நம்மோட ஒரு ஆசையில நம்ம கேட்போம். <tsk> முருகா எனக்கு இது கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா.
அதுக்கு வர பின்விளைவுகள் வந்து யார் பார்க்கறது? அவருக்கு வந்து இருபது வருஷம் திருமணம் ஆகி, இருபது வருஷமா குழந்தைகளே இல்ல அவருக்கு.
ஓகே.
ஒரு கட்டத்துக்கு மேல இவர் என்ன பண்றாரு, முருகன் கோயிலுக்கு போகாம, அவங்க வீட்ல வந்து விளக்கேத்தாம, ஒரு வீடே வந்து இனிமே எல்லாமே வேணாம்னு எல்லா பூஜை வீட்ல பூஜை பண்ற எல்லா பொருளும் வந்து தூக்கி போட்டுறாரு வெளிய.
ம். ஓகே.
முன்னாடி இருந்தார்ல ஒரு வாழ்க்கை.
ம்.
ஒரு வேலையில ஒரு அந்தஸ்துல இருந்தாரு. ஒரு நாலு பேர் மதிக்கிற மாரி இருந்தார்ல. இது அனைத்துமே வந்து போகுது அவர் கைவிட்டு. எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, நான் இந்த மாரி வீட்ல எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, சண்டை நடக்குது. நாங்க வந்து ஒரு வாரம் நான் தொடர்ந்து அந்த திரைய மூடிட்டேன்.
ம்.
வீட்ல நான் விளக்கே ஏத்தல அப்படி இருந்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்க ஒரு உடனே வந்து கடவுள் போயிடுவாரு அப்படின்னு கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி பயங்கரமா வேலை செய்யும். இது வந்து அனைத்துமே எனக்கு அந்த வந்து பாலமுருகன் கோயில்ல வந்து எனக்கு சொல்றாரு. நான் எந்த முருகன விரட்டி அடிச்சுட்டு போனேனோங்க, இன்னைக்கு இந்த முருகன் தாங்க எனக்கு வாழ்க்கை குடுத்தாரு அப்படின்னு.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் நீங்க சொல்லியே ஆகணும். முருகன மட்டும் யாரும் கைவிட்டுற வேணாம்னு சொல்லுங்க. அப்படின்னு அவர்ட்ட சொல்லும்போது எனக்கு அப்பதான் ரெண்டாவது வாட்டி நான் உணர்றேன். இங்க ஆன்ஸரபிள் குடுக்குறாரு.
இப்போ முருகர் வந்து நம்ம அ நம்ம ஒரு விஷயம் வாழ்க்கையில நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம். அ அப்ப அத முருகர் தண்டிக்கிறாரு. இத தான் சொல்ல வராரு அப்படிங்கிறத நம்ம எப்படி அத அனலைஸ் பண்றது?
இல்லங்க. இது நெறைய பேர் வந்து நெறைய முருக பக்தர் பண்றது தப்பே இது மட்டும் தான்.
ம்.
ஒரு விஷயம் நீங்க கேட்கிறீங்க. அந்த விஷயம் வந்து கரெக்ட்டா, தப்பான்னா நமக்கு தெரியும். நம்மோட ஒரு ஆசையில நம்ம கேட்போம். <tsk> முருகா எனக்கு இது கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா.
அதுக்கு வர பின்விளைவுகள் வந்து யார் பார்க்கறது? இப்போ நாளைக்கு அது வந்து ஒரு தப்பான நம்ம எப்பயுமே பாசிட்டிவாவே திங்க் பண்ணுவோங்க.
கண்டிப்பா. ம்.
சப்போஸ் அது தப்பா போயிடுச்சுன்னா, அடுத்த நிமிஷம் நம்ம கோயில்ல போய் தான் முருகன்ட்ட போய் நிப்போம். <tsk> ஏன் முருகன் இதுக்கு முன்னாடியே தடுத்திருக்கலாம்ல.
ஆமா.
அப்ப ஏன் நீ தடுக்கல? அப்படின்னு சொல்லுவோம். இது மட்டும் தான். முதல் வந்து நம்ம எந்த செயலான்னு கேட்டாலும், நம்ம ஒரு நிமிஷம் நிக்கிறோம்னா, அப்ப நம்ம வந்து சிந்திக்கணும்.
ம். ம்.
சரி ரைட்டு முருகன் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு வந்து ஞானத்த குடுக்க வராரு.
கண்டிப்பா.
அதனால தான் நம்ம கொஞ்சம் லைஃப்ல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கோம். இது வந்து நல்லதே நம்ம நெனச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அத நெனச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறமா என்ன ஆயி போச்சுன்னா, இப்ப நான் கோயில் போறேன், திரும்பி வரேன். அதுக்கப்புறம் நானே கொஞ்சம் டெஸ்ட் பண்ணணும்ல.
ஆ.
உண்மையாலே முருகப்பெருமான் வந்து இங்க வந்து ஆன்ஸர் குடுக்குறாரா?
கண்டிப்பா. ம்.
ஏன்னா ஒவ்வொரு கோயில்ல ஒரு ஒரு பிரசித்தியான ஒரு விஷயம் நடக்கும் மேடம்.
ம்.
இன்னைக்கும் மிராக்கிள் ஒவ்வொரு கோயில்ல ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப நான் டே நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். அந்த கோயில்லயே வந்து.
ம்.
நான் அபிஷேகம் பண்ணும்போது இது இது ரெண்டாவது வாட்டி அந்த அவரு பார்த்துட்டு போய் பேசிட்டாரு. நான் ரெண்டாவது வாட்டி.
ம்.
சரி இன்னைக்கு நான் வேற மாலை கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடம்ப மாலை வந்து சொல்றேன்.
ம்.
கடம்ப மாலை சொல்லிட்டு மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு போயிட்டேன். போயிட்டு இருக்கும்போது வந்து ஆல்ரெடி ஒருத்தர் வந்து மாலை குடுத்துருக்காரு. <tsk> அவங்க வந்து அப்பதான் பாண்டிக்கு வராங்க.
ஓகே.
அவங்க டூரிஸ்ட் அவங்க. வந்துட்டு இங்க இங்க ஒரு கோயில் இருக்கு. முருகன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராங்க வராங்க. மாலை குடுத்துட்டாங்க.
ம்.
ஆனா நான் எப்பவுமே என்ன நினைப்பேன்னா, நான் ஆறு மணிக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் நான் குடுத்துறணும்.
ஓகே.
அதுக்கப்புறமா நான் என் வேலைய பார்க்கலாம்.
ஆ.
ஏன்னா நான் ரெண்டு கோயில் நான் ப பூஜை பண்ணணும். இந்த ஒரு கோயில் ஒண்ணு, இங்கருந்து பக்கத்துல இன்னொரு கோயில்.
ம்.
ரெண்டு கோயில் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
அப்ப இது இந்த ஆறு மணிக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் மாலை நம்மளதா இருக்கும். ஒரு ஒரு ஆசை இல்ல.
ஆமா. அது யாருக்குனாலும் இருக்கும்ல.
சரி நம்ம நம்மள தாண்டியும் வந்து முருகன விட்டு குடுத்துறக் கூடாது.
நான் தான் அந்த ஃபர்ஸ்ட்டு பிளேஸ்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அந்த ஒரு அது ஒரு என்ன வேணா நான் சில டைம் அந்த மாலையோட சேர்த்து ஆப்பிள் வாங்கி குடுப்பேன். இல்ல மாதுளை பழம் வாங்கி குடுப்பேன்.
ம்.
என்ன குடுத்துருவேன். குடுத்ததுக்கு அப்புறமா நான் இப்ப நான் கதம்ப மாலை வாங்கிட்டு போகணும்னு நெனச்சேன்ல, அதே கலர், அதே மாடல் நான் ஃபோட்டோ கூட உங்களுக்கு போடுறேன் பாருங்க.
ம்.
ஒருத்தர் வந்து அங்க போட்டிருக்காரு.
ஓ!
இது எ எப்படி ஆனா இந்த கையில பார்க்கும்போது இதோட ஜெராக்ஸ் அப்படியே இருக்கும். அந்த மாலை இதோட ஜெராக்ஸ் அப்படியே இருக்கும். சரி ஓகே நல்ல விஷயம் தான்.
ஓகே.
அப்ப நான் போட்ட மாரி தானே ஆயிப்போச்சுங்க மாலை. ஸோ முருகனுக்கு வந்து நான் நெனச்சது யாரோ ஒருத்தவங்க வந்து நடத்தியிருக்காங்க.
ம்.
Right okay. அப்ப முருகன் நம்ம கூட இருக்காரு.
ம்.
அந்த பாலமுருகன் வந்து நமக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஆன்சரபிள் குடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா இப்ப சமீப காலத்துல ஒருத்தர் வந்து பார்த்தேன்.
ம்.
அவர் வந்து வீ வீடியோல பார்த்தாரு. பார்த்துட்டு வந்து சொன்னாரு. நான் உங்கள அப்பயே நான் பார்த்துட்டேன்.
ஓகே.
நான் அப்ப பேசணும்னு இருந்தேன் அப்படின்னு.
ம்.
இந்த இருபது வருஷம் அவருக்கு திருமணம் ஆச்சு.
ஓகே.
அவருக்கு வந்து இருபது வருஷம் திருமணம் ஆகி இருபது வருஷமா குழந்தைகளே இல்ல அவருக்கு.
ஓகே.
இப்போ வந்து ரீசென்ட்டா அவருக்கு வந்து ஒரு நாலு வருஷம் முன்னாடி தான் குழந்தையே பொறந்திருக்கு.
ம்.
அப்ப கணக்கு பார்த்துக்கங்க. இருபது ஆண்டுகளா கல்யாணம் ஆகி குழந்தைகளே இல்ல. அப்ப இன்னைக்கும் அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல முருகனே வேணாம். அவர் அதிவிதமான ஒரு பக்தியில இருந்தார்.
ஓகே.
முருகர் அடியார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கும்.
கண்டிப்பா.
டெய்லி காலையிலயா இருக்கட்டும், மாலையிலயா இருக்கட்டும், கோயிலுக்கு இப்ப நான் போறோம்.
ம்.
என்னை விட வந்து அவரு ரொம்ப முத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பக்தியில.
ம்.
அந்த மாரி வந்து தினசரியா கோயிலுக்கு போயிடுவாரு. அவர் ஒரு கம்பெனில வேலை பார்க்கிறாரு. தினசரியா அந்த ஓனர் வழி குடுக்குறாரோ, குடுக்கலையோ இவர் போய் கா போய் பார்த்துட்டு வந்துருவாரு. அவர் எப்ப இந்த கேப் விடுது பாருங்களேன். இந்த பக்தி தான் முழுக்க உங்கள வந்து டெஸ்ட் பண்றதே இந்த பக்தி மட்டும் தான். இது முருகன் மட்டும் கிடையாது.
கண்டிப்பா.
எல்லா இறைவன் கிட்ட நீங்க போகும்போது, அந்த பொறுமைய நம்ம சோதிப்பாங்க. ஏன் பொறுமை நம்ம சோதிக்கிறான்னா, இவன் எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இவன் போறான்.
ம்.
எக்ஸ்டெண்ட் வரைக்கும் போயிட்டு, சரி இவன் இவனுக்குள்ள ஒரு புரிதல் வருதா? இவன் நம்மள விட்டு போறானா? இல்ல வந்து இவன் இவனோட தி விஷயத்துக்காக மட்டும் வந்துட்டு, அதுக்கப்புறம் இவன் போயிடுறானா, திரும்பி பார்க்காம போயிடுறான்னா, நம்மளுக்கு ஒரு எல்லா ஆன்மீக எல்லா இறை சார்ந்த பக்தியிலும் இந்த ஒரு நடக்கும்.
கண்டிப்பா. ம்.
அப்ப வந்து இவர் வந்து இவரு அவரோட பொறுமை எல்லைக்கு தாண்டிட்டார். ஒரு கட்டத்துக்கு மேல இவர் என்ன பண்றாரு, முருகன் கோயிலுக்கு போகாம, அவங்க வீட்ல வந்து விளக்கேத்தாம, ஒரு வீடே வந்து இனிமே எல்லாமே வேணாம்னு எல்லா பூஜை வீட்ல பூஜை பண்ற எல்லா பொருளும் வந்து தூக்கி போட்டுறாரு வெளிய.
ம். ஓகே.
இப்போ வீட்ல தூக்கி போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகப் போகுதுன்னா, முன்னாடி இருந்தார்ல ஒரு வாழ்க்கை.
ம்.
ஒரு வேலையில ஒரு அந்தஸ்துல இருந்தாரு. ஒரு நாலு பேர் மதிக்கிற மாரி இருந்தார்ல. இது அனைத்துமே வந்து போகுது அவர் கைவிட்டு.
ஓ!
ஓகே.
நீ எதுக்காக நீ தூக்கி போட்டு விட்டியோ, இது இருந்த ஒரு பிரசன்ட் நிலைமையே உனக்கு போயிடுது.
ம்.
அதுக்கப்புறம் பாருங்க, கடன் ஏற ஆரம்பிக்கும். அப்பதான் லைஃப்ல முதல் கடன் அவருக்கு.
ம்.
கடன் ஊனா ஏன்னா அந்த வேலை போயிடுச்சு. கடன் வாங்கணும். ஏன்னா அடுத்த மாசம் குடும்பத்த ரன் பண்ணணும். அந்த கடன் ஏறுது. அதுக்கப்புறம் ஒய்ஃப்க்கு வந்து உடல்நிலை ஸ் குறைபாடு வருது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்துல விட்டுடுது.
ஓகே.
அது ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கடன் வாங்கணும்.
ம்.
அதுக்கு ஒரு கடன் இழுத்து போகுது. இது மொத்தம் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு பதினஞ்சு லட்சம் கடன் அவருக்கு.
அப்பா! ம்.
பாருங்க, ரெண்டு மாசத்துல பதினஞ்சு லட்சம் கடனு. இது தூக்கி போட்டு எல்லாமே இது ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கும் நெறைய முருக பக்தரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, நான் இந்த மாரி வீட்ல எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, சண்டை நடக்குது. நாங்க வந்து ஒரு வாரம் நான் தொடர்ந்து அந்த திரைய மூடிட்டேன்.
ம்.
வீட்ல நான் விளக்கே ஏத்தல அப்படி இருந்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்க ஒரு உடனே வந்து கடவுள் போயிடுவாரு நான் அப்படின்னு கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி பயங்கரமா வேலை செய்யும்.
ம்.
வீட்ல நீங்க ஒரு விஷயம் நீங்க என்னதான் பாசிட்டிவா இருந்தாலும், இப்ப நீங்க நெகட்டிவிட்டி எப்படி உணருதுன்னு நான் சொல்றேன் பாருங்க.
ம்.
வீட்ல வருவோம் மேடம், காலைல போயிட்டு ஈவினிங் வருவோம். நெறைய பேர் வேலைக்கு போவாங்க.
ம்.
லேடீஸா இருக்கட்டும், ஜென்ஸா இருக்கட்டும், இப்ப இருக்கிற சூழல் எல்லாரும் ரெண்டு பேர் வேலைக்கு போறாங்க.
கண்டிப்பா.
ஒரு இடத்துக்கு நீங்க போயிட்டு வரும்போது, நெகட்டிவிட்டி எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னா, ஏதோ ஒரு சண்டை. அது வந்து ஊதி பெருசாயிடும். இந்த வீடே ரெண்டாயிரம் அளவுக்கு சண்டை பெருசாகும்.
ம்.
இல்லன்னா அவரு ஒருத்தர் அவங்க அவங்க ஹஸ்பண்ட் சண்டை போடுவாரு, இல்ல ஒய்ஃப் சண்டை போடுவாங்க. அந்த வீடு சண்டை நி நின்றுமா?
கண்டிப்பா.
அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா, ஒரு ஒரு பொரு ஒரு ஒரு பொருட்கள் வந்து இவங்க இவங்களாலேயே உடைக்கப்படும்.
ம்.
எல்லாமே உடைக்கப்படுதுங்களா? நிம்மதி போச்சுங்களா?
கண்டிப்பா.
அதுக்கப்புறமா என்ன பண்ணும், ஒரு ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க கோச்சுக்கிட்டோ, இல்ல வெளிய போவாங்க.
ம்.
வெளிய போகும்போது ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஃபினான்ஷியல் கட் ஆகுதுங்களா? இப்படிதான் வீட்ல நெகட்டிவிட்டி வந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
இது வந்து பூஜை சாமான், பூஜை பொருட்கள் மட்டும் வீட்ல வந்து அந்த திரை மூடுனதுனால மட்டும் கிடையாது. நம்ம நெகட்டிவிட்டி நம்ப போய் எடுத்துக்கிறத. இப்ப அந்த விஷயத்த அவரு சொன்னதுக்கு அப்புறமா நான் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன்.
ம்.
என்னங்க அப்ப நீங்க வந்து குழந்தை இல்லன்னு சொல்லிட்டு நீங்க வெறுத்துட்டீங்க. ஏன்னா இவ்ளோ பெரிய ஒரு ரெக்கார்டு மேடம். அவரு ஹாஸ்பிட்டல் போகாத ரெக்கார்டு, இவ்ளோ பெரிய ரெக்கார்டு அவரு காட்டுறாரு.
ஓகே.
பஞ்ச்.
ஓகே.
பாண்டிச்சேரி சுத்தி எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டாரு. மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலும் போயிட்டாரு. மெட்ராஸ் சுத்தின எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டாரு. குழந்தை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவருக்கு என்னன்னா செயற்கையா ட்ரை பண்ணலாம்.
ம்.
இருந்தாலும் நான் இவ்வளவு நாள் நான் வணங்குனேன்ல, பத்து வருஷமா நான் முருகனை வணங்குனேன்ல, அப்ப முருகன் எனக்கு ஏதாவது வழி காட்டணும்ல, அது காட்டாததுக்கு ஏன் காட்டல?
கண்டிப்பா. ம்.
நான் இன்னைக்கும் நினைச்சா நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
நீயா கொடுக்குற குழந்தை கொடுத்தா கொடு, இல்லைன்னா கொடுக்க வே- இல்லைன்னா எனக்கு வேண்டாம், இதுக்கப்புறம் உன்னை வணங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டவர் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் கடன் ஆச்சு. அதுக்கப்புறம் எப்படி மீண்டு வந்தார் பாருங்க. இதுலதான் ஒரு அதிசயம் அவருக்கு.
ம்.
இவர் என்ன பண்றாரு, வருஷம் வருஷம் சபரிமலைக்கு மாலை போட்டுறாரு.
ம்.
வருஷம் வருஷம் ஆண்டாண்டுக்கு சபரிமலைக்கு மாலை போட்டு. இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, சபரிமலைக்கு மாலை போட்டு திருச்செந்தூர், அஹ், பழனி, இவர் அறுபடை ட்ரிப்பு போயிட்டு தான் சபரிமலைக்கு போறாங்க. இப்ப எல்லாருமே அதான்.
ம். ஆமா.
ஒரு வேனா புக் பண்ணிட்டு ஒரு பத்து பேரோ பதினஞ்சு பேரோ வேனா புக் பண்ணிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படியே அறுபடை கோயிலுக்கெல்லாம் ட்ரிப் போயிட்டு தான் சபரிமலைக்கே போய் அங்க சாமியை பார்த்துட்டு மாலை கழட்டுறாங்க.
ம்.
இவரு என்ன பண்ணிட்டார், அப்பவே இது சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி நாலுல.
ஓகே.
ரெண்டாயிரத்தி நாலுலவே இவர் மாலை போட்டு முதல் இடத்த எங்கேயோ அ திருப்பரங்குன்றமோ, திருத்தணியோ போயிருக்காரு.
ஓகே.
திருப்பரங்குன்றம் போயிட்டு, திருத்தணி போயிட்டு, திருப்பி அப்படியே அந்த டீலயே ஆரம்பிக்குது பாருங்க.
ம்.
திருச்செந்தூர் போயிருக்காரு.
ஓகே.
திருச்செந்தூர் போயிட்டு வந்து அந்த சாமி மடம் ஒண்ணு இருக்கும் பாருங்க.
ஆ.
இந்த கந்த சஷ்டி மண்டபம் ஒண்ணு இருக்குல்ல, அங்க போய் இவரு படுத்துடுறாரு.
ஓகே.
நான் சொல்றது கரெக்ட்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ஓகே.
அப்பல்லாம் வந்து ஆன்மீக வளர்ச்சி அடையல.
ஆ.
இப்போ ஒரு பத்து வருஷம் காலமா தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆன்மீகம் பத்தி இவ்வளோ ஒரு பூதாகரமா வெடிக்குது.
ஆமா.
எல்லாருமே பேசுறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுலலாம் வந்து எந்த ஆன்மீக வளர்ச்சி இல்ல. டிஜிட்டல் மீடியா இல்ல.
கண்டிப்பா.
அப்பவே இவர் வந்து இந்த கந்த ஒரு மண்டபத்துல படுத்துட்டு இருக்காரு.
ம்.
படுத்துட்டு இருக்கும்போது வந்து இரவு ஆயிடுச்சு. அப்போ வந்து மழை அடிச்சுது. இதுக்கு மேல வண்டி போகாது. எல்லாரும் இங்க படுக்கிறாங்க. யாரு அந்த சபரிமலைக்கு போறதுக்காக இங்க படுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
இவர் ஒருத்தர் வயசான ஒருத்தர் வராரு. கரெக்ட்டா ஒரு நேரம் வந்து ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வச்சுக்கோங்களேன். அங்க இருக்கிற இப்ப இருக்கிற திருச்செந்தூர் எல்லாருமே இந்த சாதுக்கள் இருப்பாங்க.
ம்.
அத நம்ம பார்க்கறது வந்து கேஷுவல் தான்.
அ.
அப்போ வந்து இவரு இவரு தூங்குறாரு. தூங்கிட்டு ஒரு ஒருத்தர் வயசான ஒருத்தர் வராரு. காவி வேஷ்டி எல்லாமே போட்டுட்டு வராரு.
ம்.
இவர் வந்து தட்டி எழுப்பிட்டு இவர்ட்ட பேசவே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. திருநீரை மட்டும் நெத்தியில வச்சுட்டு போயிட்டாரு.
ஓகே.
சரிங்களா? எதுவுமே பேசல. திருநீர் மட்டும் வச்சுட்டு போயிட்டாரு. இவரு ஏன் அப்ப இவருக்கு முழிப்பு வந்துருச்சு. இவரு தூங்கல. யார் இவருன்னே தெரியல. நீங்க நிறைய பேர் ஏன்னா திருச்செந்தூர் மட்டும் இல்ல. நீங்க பழனியில கூட பார்த்தீங்கன்னா சாதுக்கள் இருப்பாங்க.
ம்.
அவங்க ஒரு யாசகம் எடுக்கிறதுக்கு இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவ்வளவா நமக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் உங்களுக்கு வராது.
ம்.
ஏன் நூறு பேர் இருக்காங்கங்க. நூறு பேரும் வந்து எனக்கு திருநீர் கொடுத்தாங்கன்னா, அந்த நூத்துக்கு நூறு பேரா தான் நான் பார்ப்பேன்.
ஆமா.
இப்ப எனக்கு ஆறாக்கும் அவருக்கும் வந்து ஒரு கனெக்ட் ஆகும்ல. இப்ப எப்படி உங்களுக்கு அது ஒரு ஒரு எப்படி டிவோஷன் உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னா, இப்ப நான் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு கோபுரத்தை பார்த்தோ, இல்ல முருகனை பார்த்தோ ஒரு விஷயம் கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்
இப்ப நடந்ததுல எனக்கு. அவர் மூலியமா நான் ஒரு வார்த்தைலாம் அங்க நான் கடவுளை உணர்றேன்.
கண்டிப்பா.
இதுதான் ஒரு விஷயம். இதுதான் ஒரு அ ஆன்மீகமான விஷயமே இது மட்டும் தான். அப்ப நமக்கு வந்து புல்லரிக்கும்.
ம்.
என்ன முருகா, அப்ப நீ இப்ப நீ எனக்கு கேட்ட கேள்விக்கு நீ வார்த்தை குடுத்திருக்க. இதுதான் அங்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உணர்ந்திருக்கேன். அப்ப இவர் வந்து ஏஞ்சிட்டு போயிட்டாரு. போட்டதுக்கு அப்புறமா சபரிமலைக்கு போறாங்க. மாலை கழட்டுறாங்க. வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ரெண்டாவது வாரம்.
ஓகே.
சரிங்களா? ரெண்டாவது வாரம். ரெண்டாவது வாரம்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வாரம் அப்ப இவருக்கு சஷ்டி சஷ்டி.
ஓகே.
ஒரு ப- ப- மாலை கழட்டிட்டு எ- எந்த டைம் போனாருன்னு தெரியல.
ம்.
சஷ்டி வருது. சஷ்டியில அவங்க மிஸ்ஸஸ் வந்து இவருக்கு தெரியாம விரதம் இருக்கிறாங்க.
ஓ!
இவங்க பூஜைலாம் தூக்கி போட்டாங்கல்ல. இதுக்கப்புறமா கடன் வருது. மாலை போடுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க மிஸ்ஸஸ் இவருக்கு தெரியாம வந்து மிஸ்ஸஸ் வந்து விரதம் இருக்கிறாங்க.
ம்.
விரதம் இருந்து ரெண்டாவது வாரம் தான் கரெக்டா தெரியுது. அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க.
ம்.
டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். ஏங்க இருபது வருஷமா குழந்தை இல்லைங்க. இவங்க வந்து ரெண்டாவது இவங்க விரதம் இருக்கிறாங்க.
ம்.
விரதம் இருந்து கன்ஃபார்ம் ஆகுது.
ஓகே.
ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்றாங்க. கன்ஃபார்ம்னே சொல்லிட்டாங்க. இவர் எல்லா நம்பிக்கையும் இழந்தவரு. இவர் அவ்வளோ இவரோட சந்தோஷம் அதிசயம் மட்டும் பாருங்க. சபரிமலைக்கு போயிட்டு வந்தாரு. திருச்செந்தூர் மடத்துல இந்த விஷயம் நடந்தது அவருக்கு.
கண்டிப்பா.
சரிங்களா? இவர் வந்தாரு. வந்துட்டு அவங்க மனைவிட்ட எல்லாமே சொல்றாரு. அந்த இரவு வந்து எல்லாமே சொல்றாரு. இந்த மாதிரி நான் போனோமா சபரிமலைக்கு போறோம், நாங்க நின்னோம்.
ம்.
எல்லாம் திருப்பரங்குன்றம் போனோம், திருத்தணி போனோம், திருச்செந்தூர் போனோம்.
ம்.
அப்ப நான் மடத்துல படுத்துட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து பார்த்தாரு. அவன்ட்ட பேசவும் இல்ல.
ம்.
நான் மனசுல ஒரு வேதனை, இவரே அந்த வேதனையா தான் போயிருக்காரு.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இவன் கை கொடுக்க மாட்டானா? நம்ம கஷ்டத்த விடுவிட்டு வைக்க மாட்டானா?
ம்.
நம்ம நம்ம எல்லா க பாயிண்ட்ல மேடம், மனுஷங்கள நம்பி நம்பி ஒரு இடத்துல தோத்து போயிடுவோம் வச்சுங்களேன்.
கண்டிப்
குடும்பமும் உங்களுக்கு கை கொடுக்காது. வாழ்க்கையில வந்து நீங்க ஒரு டோட்டலா ஃபெயிலியர். நான் சாகப் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய இடத்துல நம்ம ரியலைஸ் பண்ணியிருப்போம்.
ம்.
அந்த இடத்துல ஒரே ஒரு இடத்த நம்ம போறது என்னன்னா, கோயிலா இருக்கட்டும், நம்ம குலதெய்வமோ, இல்ல நம்ம இஷ்ட தெய்வமோ. இது நீங்க அங்க போய் நீங்க கேட்ட அடுத்த நிமிஷமும் அவங்க நமக்கு உதவி செய்யறதுக்கு தான் இருக்காங்க.
கண்டிப்
நெறைய பேர் வந்து அதுக்கு புரிதல் இல்ல.
ம்.
அதுக்கான பொறுமை நம்மகிட்ட கிடையாது. கேட்ட உடனே அடுத்த நிமிஷம் நடந்துடணும்னா எப்படி?
கண்டிப்பா.
இவர் அங்க போய் இந்த இரவு எல்லாமே நடந்தது எல்லாமே சொல்றாரு. நான் சபரிமலை போறேன். திருச்செந்தூர்ல படுத்திருந்தேன். இந்த மாரி ஒருத்தர் சொல்றாரும்மா அப்படின்னு. ஏங்க அவரு முருகன் தாங்க அப்படின்னு அவர் சொ- அந்த- அவங்க அம்மா மிஸ்ஸஸ் சொல்றாங்க.
ம்.
மிஸ்ஸஸ் சொன்னதுக்கு அப்புறமா நல்லா இந்த டெஸ்ட்லாம் எடுத்து குழந்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவருக்கு பொன் குழந்தை தான் பொறக்கும்னு எப்படி அந்த ஒரு வி- கதை சொன்னாரு இவரு என்கிட்ட.
ஓகே.
அவர் வீட்டு பக்கத்துல வ- அவங்க மனைவியோட குலதெய்வம் ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த நாகாத்தம்மன் சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த நாகாத்தம்மன் கோயில்ல வந்து புத்து கோயில். அந்த பாம்புக்கு அந்த புத்துல தான் அவங்க பால் ஊத்துறதா, முட்டை வைக்கிறதா வழக்கம் இது.
ம். ஓகே.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு குலதெய்வ வழிபாடு ஒண்ணு வேற வேறையா இருக்கு.
ஆமா.
அப்ப இவரு போயிருக்காரு. இவரும் சேர்ந்து போயிருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஒருத்தவங்க அந்த கோயில பாத்துக்கிறாங்கல்ல. அந்த கோயில கிளீன் பண்ணி சுத்தமா இருக்கிறவங்க வந்து ஒரு லே- ஒருத்தவங்களுக்கு வந்து வயசானவங்க தான் அந்த அம்மா.
ஓகே.
அந்த அம்மாவுக்கு வந்து சாமி வந்திருக்கு. நாகாத்தம்மன் வந்திருக்காங்க.
ம்.
வந்துட்டு இந்த இவங்க இந்த மனை இவரோட மனைவியோட வயித்துல கை வச்சு, கன்ஃபார்மா நான் தான் உனக்கு வந்து பொறக்க போறேன். பார்த்துட்டே இரு. நீ கவலைப்படாம போன்னு இந்த அம்மா இவங்க சாமி வந்ததுல அவங்க வந்து சொல்றாங்க.
ஆ. ம்.
சொன்னதுக்கு அப்புறம் இவர் உடனே சூடெல்லாம் ஏத்திட்டு போயிட்டாரு.
ம்.
சூடெல்லாம் ஏத்திட்டு போயிட்டு அவருக்கு அவரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவருக்கு ஆண் குழந்தையோ, பெண் குழந்தையோ எனக்கு ஒரு வாரிசு இருக்கணும்.
ஆ ஏதோ ஒரு குழந்த இருக்கு.
இப்ப நெறைய பேர் கேட்கிறதா தானே.
ஆ. கண்டிப்பா.
முன்னாடியெல்லாம் எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும், பெண் குழந்தை தான் வேணும்னு கேட்கிற நேரம்லாம் இருக்கு.
ஆமா.
இப்ப வந்து எனக்கு வாரிசு இருந்தா போதும். சரி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து இது காலங்கள் மாறுது. மாற மாற ஃபர்ஸ்ட்டு இவருக்கு நம்பவே மாட்டேன். ஏன்னா நான் நம்பவே இல்ல அவர. மொ பொறந்த குழந்தை முதல் குழந்தை பெண் குழந்தை. இப்ப அவர் ரெண்டு பசங்க.
ம்.
முதல் குழந்தை பெண் குழந்தை. மகாலட்சுமின்னு பேர் வச்சிருக்காரு. இது எவ்வளோ பெரிய அதிசயம்.
ம்.
இது வந்து அனைத்துமே எனக்கு அந்த வந்து பாலமுருகன் கோயில்ல வந்து எனக்கு சொல்றாரு.
கண்டிப்
நான் எந்த முருகன விரட்டி அடிச்சுட்டு போனேனோங்க, இன்னைக்கு இந்த முருகன் தாங்க எனக்கு வாழ்க்கை குடுத்தாரு அப்படின்னு. ஐயா இந்த பாலமுருகனா ஐயா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லங்க எனக்கு எல்லா முருகனும் ஒண்ணுதான். நான் அப்படி நினைக்கல. ஆனா முருகன் எல் எல்லாருக்கும் நீங்க சொல்லியே ஆகணும். முருகன மட்டும் யாரும் கைவிட்டுற வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு அவர்ட்ட சொல்லும்போது எனக்கு அப்பதான் ரெண்டாவது வாட்டி நான் உணர்றேன். இங்க ஆன்சரபிள் குடுக்குறாரு. நான் தேடுற விஷயங்கள் எல்லாமே இந்த முருகன் வந்து ஆன்சர் குடுக்குறாரு.
ஓகே.
இப்படிதான் நம்ம பிரபஞ்சம் நம்மள கொண்டு போய் சேர்க்குது போல. இப்ப இந்த விஷயம் நான் பேச கூட எனக்கு தெரியல.
கண்டிப்.
பார்த்தீங்களா, எல்லாமே இது முருகனோட விளையாட்டு மட்டும் தான்.